வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற குருவி காக்கா தம்பதிய பார்க்க பறவை வந்துச்சு. என்னடி பறவை, இன்னைக்கு ஏதோ வழி தவறி வந்த மாதிரி இருக்கு. வழி தவறி ஒண்ணு இல்ல குருவி, நம்மளால இந்த பறவைக்கு ஏதோ தேவை இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதானே பறவை? ஆமாண்டா காக்கா, எனக்கு உங்களால ஒரு வேலை நடக்கணும். பறவை, வந்த விஷயம் என்னன்னு சொல்லு. எங்ககிட்ட என்ன வெக்கப்படுற? மிளகா பஜ்ஜி சாப்பிட போன இடத்துல மிளகா பஜ்ஜிய சாப்பிடாம ஆசையில நின்னு பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ வேணும்னு கேட்க வந்திருக்க, வந்த இடத்துல கேட்காம சும்மா நிக்கிற. சொல்லு, உனக்கு என்னதான் வேணும்? எனக்கு புல்லு வேணும் குருவி, உன் வயல்ல நல்லா விளைஞ்சிருக்கிற புல்லு வேணும். பறவை கேட்ட கேள்விக்கு காக்கா குருவியோட மூஞ்சிய பார்த்துச்சு. அப்போ பறவை, ஆமா நான் புல்லு வேணும்னு கேட்டேன், அப்போ அதோட விலைய சொல்லாம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி பாத்துக்கிறீங்க. நீங்க உங்களோட வயல்ல இவ்வளோன்னு புல்ல விப்பீங்களா இல்ல கட்டுக்கு விப்பீங்களா? எவ்வளோன்னு சொல்லுடா காக்கா, அந்த புல்லுக்கு காசு எவ்வளோன்னு சொல்லு. முதல்ல எங்களை பேச விடு பறவை. சரி என்னன்னு சொல்லுடா. இங்க பாரு பறவை, நீ பச்சை புல்ல கொண்டு போய் என்னதான் பண்ண போற? ஆமா உங்க வீட்ல மாடு கூட இல்ல, இந்த பச்சை புல்ல கொண்டு போய் என்ன பண்ண போறீங்க? நான் ஏதாவது செய்ய போறேன் குருவி, நீங்க முதல்ல சொல்லுங்க, பில்ல விக்கிறீங்களா இல்லையா? என்னோட தேவை உங்களுக்கு எதுக்கு சொல்லுங்க. ஆமா பறவை, நீ சொல்றது கூட உண்மைதானே. நீ எதுக்கு பச்சை புல்ல வேணும்னு சொல்றியோ எங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா நீ எப்ப பார்த்தாலும் பச்சை புல்ல பார்த்தாவே ஒதுங்கி நிக்கிறவ. அப்பேற்பட்ட நீ இன்னைக்கு பச்சை புல்லு கேக்குறேன்னா எதுக்காக கேக்குறேன்னு எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு. நீ சொல்றது என்னவோ உண்மைதான்டா காக்கா. அன்னைக்கு எனக்கு அந்த பச்சை புல்லோட அருமை தெரியல, இன்னைக்கு அந்த பச்சை புல்லோட அருமை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் புல்லு கேட்க வந்தேன். ஆமாம் பறவை, அந்த பச்சை புல்லோட அருமை என்ன? அதோட அருமை என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க முதல்ல எனக்கு அந்த பச்சை புல்ல விக்கிறீங்களா இல்லையா? நீங்க குடுக்கலனா இன்னொரு பக்கம் பச்சை புல்ல கேட்கணும்ல. ஐயோ பறவை, எதுக்காக நீ இவ்ளோ அவசரப்படுற? நாங்க புல்ல குடுக்க மாட்டோம்னு சொல்லலையே. வயலுக்கு இவ்வளவுதான் விலை, புல்லுக்கு இவ்வளவுதான் விலைன்னு நாங்க இது வரைக்கும் கணக்கு போடல. அப்ப இப்ப போட்டுக்கங்க. இப்ப நாங்க வேலை செய்யறோம் இல்ல பறவை, இப்ப எங்களால சொல்ல முடியாது. அப்படி இல்லடி பறவை, நாங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கணும்ல. அதுக்காக எதுக்காக நீங்க பேசி முடிவெடுக்கணும்? எப்படியும் நீங்க வயல்ல தான் இருக்கீங்க, எனக்கும் புல்லு தேவை. நான் கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போறேன், ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க. இப்ப நாங்க பேசிக்கிட்டு இருந்தா வயல்ல எங்களோட வேலை நடக்காது. அதனால இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு நாங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்றோம். அது வரைக்கும் காத்துக்கிட்டுரு. எங்களையும் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
ஆ சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் சொன்னாலும் சரி, இல்ல வீட்லயே பேசி முடிவெடுத்து நாளைக்கு ஃபோன் பண்ணாலும் சரி, இல்ல நான் எங்க வீட்டுக்கு வந்து சொன்னாலும் சரி, எனக்கு நான் கேட்டிருக்கிற பில்லோட விலை எவ்வளோன்னு சொன்னா போதும். ஆ சரி சரி, அப்படியே சொல்றோம், இப்ப இங்கிருந்து கிளம்பு. அப்படி சொன்ன உடனே பறவை அங்கிருந்து கிளம்பிடுச்சு. குருவியும் காக்காவும் ரெண்டு பேரும் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பறவை வீட்டுக்கு வந்துச்சு. தன்னோட வீட்டு வாசல்ல இருக்கிற கிளிய பாத்துச்சு. என்ன கிளி, என் வீட்டு வாசல்ல நான் இல்லாத நேரத்துல வந்து உக்காந்துருக்கேன்? உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணும், அதனாலதான் வந்தேன். ஆ சரி சரி இரு, கதவை திறக்கிறேன், ரெண்டு பேரும் உள்ள போய் உக்காந்து நல்லபடியா பேசலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கதவை திறந்து உள்ள வந்தாங்க. பறவை பெட்டு மேல வந்து உக்காந்துக்கிட்டு ஃபேனை போட்டுட்டு கிளிய பார்த்து இப்படி சொல்லுச்சு. ஆ சொல்லு கிளி, என்ன என்ன பார்க்க வந்த விஷயம் என்னன்னு சொல்லு. வெயில் காலம் ரொம்ப அதிகமா இருக்குதுல்ல, என்னோட வீட்டு நிலைமை என்னன்னு உனக்கு தெரியும்ல பறவை? தெரியும் கிளி, எந்த நேரம் வேணாலும் உன்னோட குடிசை விழுந்து போகலாம். மட்டும் இல்ல பறவை, என்னோட வீடே இடிஞ்சு விழுற மாதிரி இருக்கு. அந்த வெயில் நேரா என் வீட்டுக்குள்ளதான் அடிக்குது. அதனால இந்த வெயில்ல என்னால என் வீட்டுல இருக்க முடியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இப்படி கிளி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பறவை வார்த்தைக்கு நடுவுல, ஆ கிளி, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சு. நீ ஒரு தடவை என்னோட வீட்டை பாரு கிளி, உன்னோட நிலைமை தான் எனக்கு கூட, என் வீடு கூட இடிஞ்சு விழுவுற மாதிரி தான் இருக்கு. ஆ சரி, இந்த வீட்டை என்ன பண்ண போற பறவை? நான் இந்த வீடை மாத்தணும்னு நினைக்கிறேன் கிளி. வீடு செவுரெல்லாம் அப்படியே இருக்கும், ஓட்ட மட்டும் தான் மாத்த போறேன். சரி, அப்போ நீ ஒத்துக்கிட்டா நானும் உனக்கு உதவியா இருக்கேன். என்ன சொல்ற? ஆ நான் கூட உங்ககிட்ட இத பத்தி கேட்கணும்னு தான் நினைச்சேன். வீடு கட்டுறதுன்னா சாதாரணமான விஷயமா? நீ எனக்கு உதவி செய். நான் கூட யாராவது வேலைக்கு கிடைப்பாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீயே என்னோட வீடு தேடி வந்துட்ட. நீ என் கூட சேர்ந்து இந்த வீடு கட்டுறதுக்கு உதவி செய் அப்படின்னு சொன்ன உடனே கிளி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆ ரொம்ப சந்தோஷம் பறவை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த புது வீடை கட்டலாம். இந்த வீடை கட்டுறது எப்படின்னு தானே உன்னோட சந்தேகம்? ஆமாம் பறவை, எப்படிங்கிறது உனக்கு நாளைக்கே புரிஞ்சிடும் அப்படின்னு கிளியும் பறவையும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே உக்காந்துருந்தாங்க. அதுக்குள்ள நேரமாயிடுச்சு, இருட்டாயிடுச்சு. காக்காவும் குருவியும் விளக்கோட வெளிச்சத்துல சாப்பிட்டுக்கிட்டு, ஆமா பறவை அவ்வளோ பில்லு கேக்குதே, எதுக்காக கேட்டிருக்கோம்? எனக்கு என்ன தோணுது அப்படின்னா குருவி, இது வெயில் காலம் இல்லையா, பறவை புல்ல கொண்டு போய் புல்லுல வீட்டை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிலுக்கு புல்லு சில்லுன்னு இருக்கும்ல.
ஆமாங்க, நம்ம கூட பறவை யோசிச்ச மாதிரி புல்லுல வீடு கட்டிக்கலாமா? ஐயோ குருவி, நம்மளுக்கு எதுக்காக புல்லு வீடு? நம்மளுக்கு தான் சில்லுன்னு இருக்கிறதுக்காகவே மண் வீடு இருக்குல்ல. ஆமாங்க. சரிங்க, நம்ம இந்த புல்ல பறவைக்கு எத்தனை ரூபாய்க்கு விக்கலாம்? நான் கூட அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் கிளி அப்படின்னு காக்காவும் குருவியும் அந்த புல்லோட விலைய பத்தி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கிளியும் பறவையும் வீட்டுக்கு வெளியே உக்காந்துகிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நேரம் ஆயிடுச்சு. மறுநாள் காலையில குருவியும் காக்காவும் பறவையோட வீட்டுக்கு வந்தாங்க. நீங்க எப்ப வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன் பறவை. சாரி சாரி, எனக்கு லேட் ஆயிடுச்சு. சரி, இப்ப நான் வந்துட்டேன்ல. இங்க பாரு பறவை, நானும் குருவியும் பேசிக்கிட்டு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். விலை புடிச்சா பாரு, இல்லன்னா எங்க கூட சண்டை போடாத. சண்டை எதுக்காக போட போறேன் காக்கா? நீ சொல்ற விலை எனக்கு பிடிச்சிருந்தா வாங்க போறேன், இல்லன்னா வாங்க மாட்டேன், அவ்வளவுதான். அதை தவிர நான் எதுக்காக உன் கூட சண்டையில போட போறேன்? குருவியும் காக்காவும் ரெண்டு பேரும் நைட்டு பேசி முடிவெடுத்த விலைய பத்தி சொன்னாங்க. அந்த விலைய சொன்ன உடனே பறவையும் கிளியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரி காக்கா, நீ சொன்ன விலை எனக்கும் கிளிக்கும் புடிச்சு போச்சு, நானும் அதே விலைக்கே புல்ல வாங்கிக்கிறேன் அப்படின்னு காசை காக்கா கிட்ட கொடுத்துச்சு. காக்கா, ஒரு தடவை காசை எண்ணிக்க, பறவை மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இங்க பாரு காக்கா, இப்ப இந்த காசை எடுத்துக்கோ. நான் புல்லெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் மிச்ச காசை கொடுத்துடுறேன், அதுக்கப்புறம் அந்த காசை வாங்கிக்கோ. சரி இருக்கட்டும், முதல்ல வயலுகிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் வயலுகிட்ட வந்தாங்க. அக்கா புல்ல வெட்டி பறவை கையில கொடுத்துச்சு. பறவையும் கிளியும் பில்லை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. கொண்டு போன புல்லை எடுத்துட்டு போய் வீட்டு வாசப்படியிலே வச்சுட்டு மறுபடியும் காக்காவோட வயலுக்கு பில்லு எடுக்கிறதுக்காக வந்தாங்க. இல்ல காக்காவும் குருவியும் பில்ல வெட்டி வெட்டி வைக்க வைக்க பறவையும் கிளியும் புல்ல கொண்டு வந்து வீட்டுக்கிட்ட வச்சு வீட்டை கூட அழகா கட்டுனாங்க. கிளி புல்ல எடுத்து குடுக்க குடுக்க பறவை வீட்டு மேல உக்காந்து அழகா வீட்டை கட்டிச்சு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் காக்கா கிட்ட கிடைச்ச பில்லால அழகான வீட்டை கட்டிக்கிட்டு சந்தோஷமா அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்ல உக்காந்து இருந்தாங்க. அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் வெயிலால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப புல் வீடு கட்டிக்கிட்டு அதிகமா வெயில்ல கூட ரொம்ப சந்தோஷமா வெயிலே தெரியாம ரொம்ப சில்லுன்னு அவங்க ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரியே புல் வீட கட்டிக்கிட்டு அந்த வெயில்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம். ஒரு ஊர்ல ஒரு குருவி ஒரு காக்கா அழகா ஒரு வீட கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்ப பார்த்து கழுகு, கொக்கு, கிளி, பறவை ரொம்பவே வயித்தெரிச்சல் பட்டாங்க. அவங்க ரெண்டு பேரை பத்தி ரொம்ப தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. கலிகாலம் அப்படின்னா இதுதான் கொக்கு. கல்யாணமாகாத குருவி, கல்யாணமாகாத காக்கா ஒரே வீட்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறாங்கன்னா அதை என்னால நம்ப முடியலப்பா.
இங்க பாரு பறவை, உனக்கே புரியல அப்படின்னா எங்களுக்கு மட்டும் புரிய போதா என்ன? எங்கள நீதான் கொஞ்சம் தெளிவானவ, உனக்கே புரியாதப்போ அரகுற மண்டை எங்களுது, எங்களுக்கு மட்டும் புரியவா போகுது? எனக்கு என்னவோ அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்னு தான் தோணுது. அப்போ நீ இருக்க வேண்டியது எங்க கூட இல்ல, அந்த காக்கா குருவி கூட. நீ இங்கிருந்து கிளம்பு. அது இல்ல கொக்கு, நான் என்ன சொல்ல வரேன்னா நீ கொஞ்சம் யோசிச்சா உனக்கே புரியும். இங்க பாரு கொக்கு, நீ எனக்கு சொல்ல வராத, எனக்கு எல்லாமே புரியும். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எல்லாரும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட நம்ம 4 பேரும் ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா வாழணும், அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆ, நீ சொல்றல நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட வாழணும் அப்படின்னு. ஆமாம் கொக்கு, இது வரைக்கும் நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா தானே இருக்கிறோம், இனிமே கூட இருக்கணும், இப்படியே சந்தோஷமா இருக்கணும். ஆமா, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு நீயே சொல்லு. ஆ, நம்ம நடுவுல இருக்கிறது இவ்வளவு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா அந்த காக்கா குருவி நடுவுல இருக்கிறதும் இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காதா அப்படின்னு கொக்கு சொன்ன உடனே புறாவுக்கு கோவம் வந்து கொக்கு தலைக்கு ஒரு அடி அடிச்சிச்சு. நீ இருக்க வேண்டியது எங்க கூட இல்லைன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு, எங்க கிட்ட இருக்காத, போயிடு. அது இல்ல பறவை, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? என்னோட வார்த்தைக்கு எதிர்பேச்சு பேசிட்டேல, அப்ப நீ எங்க ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்க வேண்டாம். எனக்கு நல்லதுக்கு நல்லது, கெட்டதுன்னா கெட்டது, ஃப்ரெண்ட்ஷிப்புன்னா நான் உயிரை கூட கொடுப்பேன். சரி பறவை, இனிமே இப்படியே இருக்கிற, இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிடு. ஆமாம் பறவை, இது ஒரு தடவை கொக்க மன்னிச்சிடு. இப்படி யாரோ ஏதோ சொல்றாங்கன்னு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தர தூரம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் கடைசியில உனக்குன்னு யாரும் இல்லாம நீ ஒண்டியாவே இருந்துருவ. அந்த வார்த்தையை கேட்டு புறாவுக்கு கோவம் வந்துச்சு. கோவமா, என்னடி கிளி, உங்க எல்லாருக்கும் நான் தானே திருடி சாப்பாடு கொண்டு வந்து குடுக்கறேன், என் சாப்பாட சாப்பிட்டுட்டு எனக்கே குரலை ஒசத்தி பேசுற? கொக்குக்கு கொடுத்தது உனக்கும் வேணுமா? கொக்கு நம்மள விட்டு தூரமா போற மாதிரி நீயும் தூரமா போயிடுறியா அப்படின்னு பறவை சொன்ன உடனே எந்த பறவையும் பேசவே இல்ல. கொக்கு மட்டும் பறவைய பாத்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ கிளி என்ன நினைச்சதுன்னு தெரியல, அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. கழுகும் கொக்கும் புறாவை பாத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. காக்கா குருவி ரெண்டு பேரும் சாப்பாட்டுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ குருவிக்கு அங்கேயே ஒரு இடத்துல ஒரு ரொட்டி கிடைச்சது. அட, இந்த ரொட்டி அப்படின்னா காக்காவுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ரொட்டி கொண்டு போய் காக்காவுக்கு கொடுத்தா எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் நல்லா இருக்கும். நான் இந்த ரொட்டிய கொண்டு போய் காக்காவுக்கு கொடுக்கறேன். அப்படி குருவி அந்த ரொட்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு குருவிக்கு தேவையான பசிய பத்தி யோசிக்கவே இல்ல. காக்கா எப்ப வரும், காக்காவுக்கு இந்த ரொட்டி குடுக்கலாம் அப்படின்னு காக்காவோட பசிய தான் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா வெளிய சாப்பாடுக்குன்னு போன காக்கா வரவே இல்ல.
இப்ப குருவி, காக்கா இந்த ரொட்டிய பார்த்த உடனே எப்படி ஃபீல் ஆகும் அப்படின்னு பெருமையா யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. காக்கா கூட காட்டுக்குள்ள குருவிக்கு தேவையான ஏதாவது சாப்பாடு கிடைக்குமான்னு தேடி குருவிக்கு பிடிச்ச சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்தது. பெரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொண்டு வந்த சாப்பாடை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் எப்பவுமே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. காக்கா, நம்ம சாப்பாட்டுக்காக நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அப்படியா குருவி, நான் கூட ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் உங்ககிட்ட சொல்லும்போது நீ எடுத்த முடிவு கூட என்னன்னு என்கிட்ட சொல்லு. நானும் அதுதான் சொல்றேன் காக்கா, நான் எடுத்த முடிவு சரியோ தப்போ நான் சொல்லும்போது என்னோட முடிவுக்கு நீ கட்டுப்படணும். அதுக்கு தான் உங்ககிட்ட சொல்ல வரேன். சரி குருவி, உன்னோட முடிவு என்ன நீ முதல்ல சொல்லு. அதெல்லாம் முடியாது, முதல்ல உன்னோட முடிவு என்ன அதை சொல்லு. அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா போன கிளி அவங்க பேச்சுக்கு காதை கொடுத்துச்சு. என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, சரி அது என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்து, காசு போட்டு பார்க்கலாம், அதுல யாருக்கு என்னன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்படி காசு போட்டு பார்த்தா யாருக்கு என்ன முடிவுன்னு தெரிஞ்சிடும்ல. ஆ, எனக்கு கூட ஓகே கிளி அப்படின்னு சொன்ன உடனே ஹெட்டா டைலான்னு போட்டு பார்த்துச்சு. ஹெட்டு விழுந்த உடனே, காக்கா நீ தான் சொல்லணும். ஆ சொல்றேன் குருவி, நம்ம சாப்பாட்டுக்காக காட்டு முழுக்க எதுக்கு தேடணும்? நம்ம வாழை மரம் பயிர போடலாம், அதனால வர வாழைப்பழத்தை வித்து நம்மளுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கி அதுல நம்ம சமைச்சு சாப்பிடலாம்ல. அதுதான் நானும் யோசிச்சேன் காக்கா அப்படின்னு குருவி சொன்ன உடனே, ஆ சுபம், ரெண்டு பேரும் ஒன்னதான் யோசிச்சிருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் யோசிச்சிருக்கீங்க. சரி, உங்களோட விவசாயத்தை ஆரம்பிச்சு அதுல காசு சம்பாதிச்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. நான் இனிமே இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு பறந்து போச்சு. காக்கா குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு இருக்கிற வயலுக்கு வந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வயல உழுந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரை பார்த்து பறவை, கழுகு, கொக்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசினாங்க. இருந்தாலும் காக்கா குருவி அத பத்தி கவலைப்படல. அவங்க ரெண்டு பேரும் விவசாயத்தை ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்லயே நல்லா வாழைப்பழம் வளர்ந்து நின்னுச்சு. இத பார்த்து குருவியும் காக்காவும் சந்தோஷப்பட்டாங்க. பறவை மட்டும் அத பார்த்து ரொம்பவே வயித்தெரிச்சல் பட்டுது. நீங்க எப்படி இந்த வாழைப்பழத்தை வளர்க்குறீங்க அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங்க போட்டுச்சு. நான் உங்களை எதுக்காக இங்க வர சொன்னேன்னு யாராவது சொல்ல முடியுமா? நாங்க சொன்னா மட்டும் எங்களுக்கு என்ன குடுக்குவ? என்ன கேட்டாலும் குடுக்கறேன் கிளி, அப்புறம் பேச்ச மாத்த மாட்டியே. அப்படி நான் சொன்னது செய்யலன்னா நீ என் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்க வேண்டாம், என்கிட்ட இருந்து எங்கேயாவது போயிடு. பாத்தியா, இதனால உனக்கு தானே லாபம், என்னை விட்டு போலாம்ல.
உன்னோட கண்ணு குருவி காக்கா போட்டிருக்கிற அந்த வாழைப்பழம் காட்டுல இருக்கு, அதுதானே எப்படியாவது அவங்களோட வயல நாசம் பண்ணணும்னு யோசிக்கிற, அதுக்கு எங்களோட உதவி தேவை அப்படின்னு கிளி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு பறவை ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. வரேவா கிளி, மனச ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. சரி, நான் இன்னும் கிளம்புறேன். எங்கேக்கு கிளம்புற? அதான் நீ சொன்னியே, நான் சொல்லிட்டேன்னா என்னை விட்டு போயிடுன்னு. சொன்னேன் கிளி, ஆனா என்னை இவ்வளவு நல்லா புரிஞ்சிருக்கிற நீ என்னை விட்டு போலாமா? போகக்கூடாது, இனிமே நீ என் கூட தான் இருக்கணும். அப்போ கிளி கண்ணீர் விட்டுச்சு. எதுக்குன்னா கிளியோட பிளானே வேற இருந்துச்சு. கிளிக்கு பறவைய விட்டுட்டு அந்த குருவி காக்கா கூடயே இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தது. ஆனா பறவை கிளிய விடாம தன கூடயே வச்சுக்கிச்சு. இப்படி எல்லா பறவைங்களும் புறாவுக்கு உதவி செய்யணும்னு முடிவெடுத்தாங்க. வாழைப்பழம் தோப்புலயே குருவியும் காக்காவும் காவலுக்கு இருந்தாங்க. ஆனா அந்த விஷயம் கழுகு, புறா, கொக்கு மூணு பேருக்கும் தெரியாது. திருட்டுத்தனம் செய்யணும் அப்படின்னு வாழைப்பழம் தோப்புக்கு வந்தாங்க. அவங்கள குருவியும் காக்காவும் பார்த்தாங்க. காக்கா, நான் சொன்ன நீங்க நம்பல, இப்ப பாத்தீங்களா, பறவை கொக்கு கழுகு கூட்டிக்கிட்டு இங்க திருட்டுத்தனம் செய்யணும்னு வந்திருக்கு, அங்க பாருங்க. ஆமா, இன்னும் எதுக்காக யோசிக்கணும், வா குருவி போலாம். இப்பதான் நம்ம புத்திசாலியா யோசிக்க வேண்டிய நேரம். அப்படின்னா நான் சொல்ல போறது இல்ல, நான் யாருன்னு நீ கொஞ்ச நேரத்துல பாக்க தானே போற அப்படின்னு புறா, கழுகு, கொக்கு மூணு பேரும் பிரிச்சிருக்கிற வாழைப்பழத்தை பார்த்துச்சு. இப்படி கொஞ்ச நேரமாச்சு. மூணு பேரும் வாழைப்பழத்தை எல்லாமே பிரிச்சு வச்சிருந்தாங்க. பறவை, நீ சொன்ன மாதிரியே எல்லா வாழைப்பழத்தாரையும் பிரிச்சிட்டோம். இதுக்கப்புறம் இத கொண்டு போய் என் வீட்டுல வச்சுக்க போறேன் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே குருவியும் காக்காவும் வந்தாங்க. அப்போ கொக்கு, கழுகு, புறா மூணு பேரும் காக்கா குருவிய பார்த்து ஷாக் ஆனாங்க. அப்போ புத்திசாலித்தனமா, ரொம்ப சந்தோஷம் பறவை, எல்லா பழத்தையும் பிரிச்சு கொடுத்துட்ட அப்படின்னு சொன்ன உடனே குருவி என்ன யோசிச்சிருக்கோன்னு காக்கா புரிஞ்சுக்குச்சு. ரேவா குருவி, நம்மளுக்கு வாழைப்பழம் பெருக்கிற கஷ்டமே இல்ல அப்படின்னு சொன்ன உடனே பறவை அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. அத பார்த்த காக்கா, அதென்ன குருவி, பறவை எதுவுமே பேசாம கிளம்பி போயிடுச்சு, என்ன நடக்குது அப்படின்னு பறவை புரிஞ்சுக்குச்சு. அதனாலதான் எதுவுமே பேசாம இங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. இப்ப நம்ம எந்த கஷ்டமும் படாம இந்த வாழைப்பழத்தை பிரிச்சு வைக்கணும், இதுதானே நம்மளுக்கும் தேவை அப்படி சொன்ன உடனே காக்கா கூட சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி காக்கா குருவி ரெண்டு பேரும் தள்ளு வண்டியில வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு விற்க ஆரம்பிச்சாங்க. சந்தோஷமா வித்துக்கிட்டு நல்லபடியா லாபம் கூட வந்துச்சு. இப்படி குருவி காக்கா ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸா வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.